இன்னும் ஒரு ஆண்டுல மறுபடியும் 5 ஆண்டுகள் நாம் காத்திருந்து அரசியல்ல ஒரு மாற்றம் வராதான்னு ஒரு ஒரு முறையும் காத்திருந்து வாக்களித்து ஏமாந்து கையில் இருக்கக்கூடிய மை மட்டுமல்ல கையில் இருக்கக்கூடிய ரேகையும் தேய்ந்து மாற்றம் வராதா வராதான்னு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை காத்து கொண்டிருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய சட்டப்பேரவை தேர்தல் வர இருக்கிறது. எப்போதும் போல் இல்லாத அளவுக்கு இந்த முறை மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள், முடிவோடு இருக்கின்றார்கள். இந்த தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை வேரோடு மண்ணோடு வீழ்த்த வேண்டும் என்பதிலே தெல்ல தெளிவான முடிவோடு இருக்கின்றார்கள். அதிலும் மிக முக்கியமாக கரூர் மண்ணிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்ற வேண்டும் என்கின்ற முடிவில் இருக்கிறார். நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எப்படி இருக்குது நாங்க ஐயா, ஒரு கல்லை குடித்த ஒரு குரங்கு நல்ல பனைமரத்து கல், ஒரு பனைமரத்து கல், செம்மண் பனைமரத்தினுடைய கல்லை நல்ல ஒரு பானை கல்லை ஒரு குரங்கு குடிச்சிருச்சுங்க ஐயா. அந்த குடிச்ச குரங்கு ஒரு பானை கல்லினுடைய சூடே பார்த்தீங்கன்னா தட்டு தடுமாறிக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு தேள் வந்து அந்த குரங்கை கடிக்குது. ஆல்ரெடி கல்லை குடிச்ச குரங்க ஒரு தேள் வந்து கடித்தால் அந்த குரங்கு எப்படி நடந்து கொள்ளுமோ அதுபோலதான் தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி கல்லை குடித்து தேளை கொட்டிய ஒரு குரங்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கு. அவ்வளவு நிலை தடுமாறி இருக்கு. என்னுடைய பேச்சுல 2 பாகம் இருக்குதுங்க ஐயா. முதல் பகுதி, ஒரு விவசாயினுடைய மகனாக, இந்த மண்ணினுடைய மைந்தனாக, உங்களுடைய செல்ல பிள்ளையாக, எப்பொழுதும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கி வளர்ந்த ஒரு சமுதாயத்திலே பேசக்கூடிய மனிதனுடைய பேச்சாக என்னுடைய முதல் பகுதி இருக்கும். என்னுடைய பேச்சினுடைய இரண்டாவது பகுதி நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தற்குறிகள் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் ஒரு தற்குறியாக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய பாணியில அதே மாதிரி திமுக ஸ்டைல பேச போறோம். இதுவரைக்கும் எந்த மேடையிலும் அது போல் நான் பேசியதில்லை. இன்று கரூர் மேடையில திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவர்களுடைய பாணி எப்படி பேசினா அவர்களுக்கு புரியும் என்பதில் என்னுடைய இரண்டாவது பாதையினுடைய என்னுடைய பேச்சு இருக்குங்க ஐயா. அதனால பெண்கள் யாரும் என்னை தவறாக நினைக்கக்கூடாது. அரசியல் காலகட்டத்தில் அங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். முல்லை சில இடத்துல முள்ளால தான் எடுக்கணும். ஒரே பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி குழந்தைகளுடைய எதிர்காலத்தோடு விளையாண்டு அவர்கள் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும், நம்முடைய குழந்தைக்கு தரமான கல்வி கிடைக்கக்கூடாது, நம்முடைய குழந்தைகள் வாழ்க்கையில மேல வந்துடக்கூடாது என்பதிலே தெல்ல தெளிவாக ஒரு அரசியல் கூட்டம், ஒரு குள்ளநரி கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்குதுங்க ஐயா. 60 ஆண்டு காலமாக தெல்ல தெளிவா இருக்கிறார். ஒரு கூட்டம் மட்டும் நம்மை ஆள வேண்டும், இன்னொரு கூட்டம் ஆள்வதற்கு அவர்களை தகுதிப்படுத்த வேண்டும், போஸ்ட் ஒட்டணும், கோந்து எடுத்துட்டு போகணும், அவர்களுக்கு விடிய விடிய கொடை பிடிக்கணும், பொதுக்கூட்டத்தில் உட்கார்ந்து கை தட்டி விட்டு அவர்கள் கொடுக்கக்கூடிய பிரியாணி பொட்டலத்தையும் அவங்க கொடுக்கக்கூடிய தண்ணீர் பாக்கெட்டையும் குடிச்சிட்டு போயிடணும்னு நினைத்துக் கொண்டிருக்கின்றார். அதையெல்லாம் இந்த முறை உடைத்து 2026 சட்டப்பேரவை தேர்தல் அதையெல்லாம் உடைத்து திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தீய சக்தியை இந்த மண்ணிலிருந்து வேரோடு அறுத்து எறிய வேண்டிய நேரம் இல்லை. நாங்க ஐயா தமிழ்நாட்டை ஆண்டவனே வந்தாலும் காப்பாற்ற முடியாதுங்க ஐயா. இதுக்கு முன்னாடி ஒரு பெரியவர் சொன்னார், சூப்பர் ஸ்டார் சொன்னார், ஒரு காலகட்டத்தில் சொன்னார், தமிழ்நாட்டை ஆண்டவனே வந்தாலும் காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு உண்மையாலும் தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகம் 2026 ஆட்சிக்கு வந்தாங்கன்னா பஞ்சம் புழைப்பதற்காக எல்லாம் தமிழ்நாட்டை விட்டு வேற இடத்துக்கு போயிட வேண்டியதான். அந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது. அதனால் நம்முடைய தார்மீக கடமை, நம்முடைய உரிமை, இவர்களை ஆட்சி பீடத்திலிருந்து இறக்கி அதிகாரம் அப்படிங்கிறத ஒரு பைசா கூட கையில கொடுக்காம வைக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குங்க ஐயா. இன்னைக்கு பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். உலகத்தில் எங்கேயும் இல்லாத சாதனையை ஒரு தமிழ் பெண், திருச்சியை சார்ந்த ஒரு தமிழ் பெண் 11 முறை மோடி அரசு போட்டிருக்கக்கூடிய பட்ஜெட்டை ஒரு தமிழ் பெண் 8 முறை பாராளுமன்றத்தில் சரித்திர சாட்சியாக அந்த பட்ஜெட் அளிச்சிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு தமிழ் பெண், நம்ம பக்கத்து திருச்சி, இங்க படிச்சவங்க, இங்க வளர்ந்தவங்க. மோடி அவருடைய ஆட்சியில ஒரு பெண் எந்திரிச்சு தமிழ் மொழியில திருக்குறளை பேசி ஒரு முறை அல்ல, 2 முறை அல்ல, 8 முறை கொடுத்திருக்கக்கூடிய பட்ஜெட். இதே ஒரு சரித்திர சிறப்புங்க ஐயா. இரண்டாவது, நமக்கு நேரம் இருந்து இந்த பட்ஜெட்ல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு யாராவது பெரியவர்களுக்கு நேரம் இருந்து பார்த்தீங்கன்னா, இந்த பட்ஜெட் எப்பொழுதும் நம்ம சொல்றோம் இது வளர்ச்சியினுடைய பட்ஜெட். ஆனா இங்க திராவிட முன்னேற்ற கழகம் பட்ஜெட் போடுறாங்க. அவர்களுடைய ஒரு பட்ஜெட் விளக்க கூட்டத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்தது கிடையாது. ஒரு மேடையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இல்ல நாங்க பட்ஜெட் இந்த மாதிரி போட்டிருக்கோம், 3 லட்சம் கோடி ரூபாய் எங்களுடைய பட்ஜெட், தமிழ்நாட்டுல பாருங்க இந்த போன்ற திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கின்றோம், இதுவரை அவர் பேசியதில்லை. மேடை எதற்கு ஏறாருன்னா மத்திய அரசு போட்டிருக்கக்கூடிய பட்ஜெட் சரியில்லை என்று சொல்வதற்காக மேடையின் மீது ஏறார். அதிலேயே நமக்கு தெரிய வேண்டும் எப்படிப்பட்ட குற்ற உணர்ச்சி நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு, எப்படிப்பட்ட குற்ற உணர்ச்சி. நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது 2014 காங்கிரஸ் 10 ஆண்டு காலம் ஆண்டு விட்டு நம்மிடம் நாட்டை அளித்த பொழுது இந்த நாட்டினுடைய மொத்த பட்ஜெட்டுங்க ஐயா, முதல் பட்ஜெட் காங்கிரசுடைய கடைசி பட்ஜெட் 19 லட்சம் கோடி. மொத்தமாக இந்த பட்ஜெட்டினுடைய சைஸ பார்த்தீங்கன்னா 19 லட்சம் கோடி, அதான் ஒரு வருஷத்துக்கான பட்ஜெட். ஆனா இந்த ஆண்டு நாம் அளித்திருக்கக்கூடிய பட்ஜெட் 51 லட்சம் கோடி. யோசிச்சு பாருங்க, நாட்டினுடைய வளர்ச்சி யோசிச்சு பாருங்க. 10 ஆண்டுகள்ல நம்முடைய பாரத நாடு 19 லட்சம் பட்ஜெட் போடக்கூடிய நாட்டிலிருந்து 51 லட்சம் பட்ஜெட் போடக்கூடிய பெரிய நாடாக வளர்ந்திருக்கின்றோம்.
86,000 ரூபாய் ஒரு தனி மனிதனுடைய சராசரி வருமானமா இருந்துச்சுங்க ஐயா. 2014 86,000 ரூபாய். ஏன்னா 2025 ஒரு தனி இந்திய மனிதனுடைய வருவாய், ஒரு இந்தியனுடைய வருவாய், தனிப்பட்ட நபருடைய வருவாய் 2,20,000 உயர்ந்திருக்கிறது. 86,000 எங்க இருக்கு, 2,20,000 எங்க இருக்குன்னு பாருங்க. நாடு வளர்ந்து கொண்டிருக்கிறது. பொருளாதாரத்தில் 11வது இடத்துல இருந்தோம், இன்று 10 ஆண்டுகள் 5வது இடத்துக்கு வந்திருக்கின்றோம். இன்னும் 3 ஆண்டுகள் கழித்து 3வது இடத்துக்கு வர இருக்கின்றோம். அவ்வளவு பெரிய வளர்ச்சி ஐயா. நம்முடைய கண் முன்னால் இந்த நாடு தான் இழந்த பெருமையை பார்க்கிறோம். இது எல்லாம் கூட உங்களுடைய உழைப்பு, மோடி அவர்களுடைய நேர்மை. இந்த நாடு வளர்ச்சியை சார்ந்து இருக்க வேண்டும் என்பதற்காக 11 ஆண்டு காலமாக ஒரு சங்கல்பமாக, ஒரு கர்மயோகியாக ஏழை மக்களுடைய நலனை முன்னிறுத்தி விவசாய பெருமக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக வளர்ச்சி பாதையிலே நம்முடைய பாரத நாட்டை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அழைத்து சென்று கொண்டிருக்கிறார். அதெல்லாம் தாண்டி இந்த ஆண்டு பட்ஜெட் பாருங்க. எப்பொழுதுமே சொல்லுவோம், நம்முடைய நடுத்தர மக்கள் பெரும் சுமையை சுமக்கின்றார்கள். கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, சம்பளம் வாங்குறாங்க, பொருள் ஈட்டுறாங்க, வரியும் கட்டுறாங்க, இந்த நாட்டை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லுவோம். 2014 காங்கிரசினுடைய கடைசி ஆண்டு 3,45,00,000 பேர் வரி கட்டினாங்க ஐயா. நம்ம நாட்டில் 3,45,00,000 பேர். 2025 நம்முடைய ஆட்சி 11 வருஷத்துல 7,90,00,000 பேர் வரி கட்டுறாங்க. காரணம், அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கின்றார்கள், பொருளாதாரத்தில் மேலே வந்திருக்கின்றார்கள். மோடி அவங்க நினைச்சாங்க இந்த பட்ஜெட்ல, நிர்மலா சீதாராமன் அவர்கள் நினைத்தார்கள், இப்படிப்பட்ட கடுமையாக உழைக்கக்கூடிய நடுத்தர மக்களுக்கு நாம் என்ன திரும்பி கொடுக்க போறோம்? எதையும் எதிர்பார்க்காம நேர்மையாக கடமை தவறாம ஒரு ஒரு ஆண்டும் வரியை கட்டுறாங்க. குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், ஃபீஸ் கட்டணும், குடும்ப செலவை பார்த்துக்கணும், பால் கணக்கிலிருந்து கேபிள் டிவி கணக்கிலிருந்து நியூஸ் பேப்பர் கணக்கிலிருந்து பணத்தை தொட்டு தொட்டு செலவு பண்ணணும். ஒரு பொங்கலா இருக்கட்டும், தீபாவளியா இருக்கட்டும், கடைக்கு போய் ஒரு வேட்டியோ சேலையோ குழந்தைக்கு ட்ரெஸ் வாங்கினா கூட ஒரு 200 ரூபாய் மிச்சம் பிடிக்கலாமான்னு யோசிக்கிறோம் நாம். ஏன்னா அதிலே நாம் சேமிப்பை யோசிக்கின்றோம். அப்படிப்பட்ட நடுத்தர மக்களுக்கு வரப்பிரசாதமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், 12 லட்சம் ரூபாய் வரை உங்களுடைய வருமானம் இருந்தால் நீங்கள் வரி கட்ட தேவையில்லை. உலகத்துல எங்கேயுமே இல்லைங்க ஐயா, உலகத்துல எங்கேயுமே இது இல்லை. 12 லட்சம் ரூபாய் வரை. இதற்கு முன்பு 7 லட்சம், போன பட்ஜெட் 7 லட்சம் ஐயா. நாம் வந்த பிறகு 2.5 லட்சம் ரூபாய் வரை சம்பாதிச்சீங்கன்னா வரி கட்ட வேண்டாம் என்று இருந்ததை 10 ஆண்டுகள்ல 7 லட்சம் வரை சம்பாதிச்சீங்கன்னா வரி கட்ட வேண்டாம். இன்று சொல்லி இருக்கின்றோம் 12 லட்சம் ரூபாய் வரை சம்பாதிச்சீங்கன்னா வரி கட்ட வேண்டாம். அப்ப இந்தியால வரி கட்டக்கூடிய மக்கள் எத்தனை பேர் 12 லட்சம் ரூபாய்க்குள்ள சம்பாதிக்கிறாங்கன்னு பாருங்க. 87% வரி கட்டக்கூடிய மக்கள் 12 லட்சம் ரூபாய்க்கு கீழே இருக்காங்க ஐயா.
இந்த 7 கோடியே 90 லட்சம் பேர் யார் வரி கட்டுறாங்களோ அதுல 87% மக்களுக்கு வரி விலக்கு. இந்த ஆண்டிலிருந்து அவர்கள் வரி கட்ட வேண்டாம். எவ்வளவு பெரிய சாதனை! நடுத்தர மக்களுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உங்களை உழைப்பை நம்பி, உங்கள் நேர்மையை நம்பி இந்த வரி விலக்கு நம்ம கொடுத்திருக்கிறாங்க. இதனால் மத்திய அரசுக்கு ஏற்படக்கூடிய சுமை, இந்த 87% மக்கள் வரி கொடுக்க வேண்டாம், 12 லட்சம் ரூபாய் வரை வரி இல்லை. இதனால் மத்திய அரசுக்கு ஏற்படக்கூடிய இழப்பு மட்டுமே 1,10,000 கோடி ரூபாய். பிரதமர் அவர்கள் அதை பற்றி கவலைப்படல. இந்த நாட்டை எப்படி நடத்த வேண்டும் என்று எனக்கு தெரியும், நான் நடத்தி காட்டுகின்றேன். நடுத்தர மக்களுக்கு நான் சுமையை குறைக்கின்றேன். 1,10,000 கோடி ரூபாய் இந்த நாட்டிற்கு வரி மூலமாக நாம் கட்டக்கூடிய வருமானத்தை வேண்டான்னு சொல்லியிருக்கிறான். பார், இதையெல்லாம் ஒரு நிமிஷம் நம்ம யோசிக்கிறோம். ஒரு மேடை ஏறி நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்கல, மத்திய அரசு வட்டி கடை மாதிரி நடத்துறாங்க, மத்திய அரசு வட்டி கடன் நடத்துறாங்க. நம்முடைய முதலமைச்சர் சொல்றாங்க மத்திய அரசு வட்டி கடன் நடத்துறாங்க, தமிழ்நாட்டிற்கு எந்த பணமும் கொடுக்கல. நான் ஒரே ஒரு விஷயத்தை உங்க முன்னாடி சொல்றேன் பாருங்க. 10 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சி இருந்த பொழுது, திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் இருந்த பொழுது 2004 14 வரை 10 ஆண்டுகள் மத்திய அரசு, காங்கிரஸ் அரசு, மன்மோகன் சிங் அவருடைய அரசு தமிழ்நாட்டிற்கு நேரடியாக வரி பகிர்மானம் எவ்வளவு கொடுத்தாங்கன்னு பாருங்க. அது ஆங்கிலத்திலே டெவல்யூஷன் கிராண்ட். நேரடியாக மத்திய அரசு மாநில அரசு கொடுக்கக்கூடிய நிதி திட்டங்கள் மூலமாக இல்லாமல் பணம் மூலமாக 2004 14 வரை மத்திய அரசு தமிழகத்திற்கு நேரடி டெவல்யூஷனாக 10 ஆண்டுகள்ல 94,977 கோடி, கிராண்டாக 57,000 கோடி, மொத்தமாக 1,52,900 கோடி. 10 வருஷத்துல மத்திய அரசு தமிழக அரசுக்கு நிதி கொடுத்ததுங்க ஐயா 1,52,000 கோடி. நாம் இன்னைக்கு 11 வருஷம் ஆட்சியில் இருக்கோம். 2014 இருந்து 25 இருந்து கொண்டிருக்கின்றோம். நாம எவ்வளவு கொடுத்திருக்கோம் பாருங்க ஐயா. மத்திய அரசு நேரடியாக மாநில அரசுக்கு, தமிழக அரசு டெவல்யூஷன் 3,44,000 கோடி, கிராண்ட் 2,70,000 கோடி, 6,14,000 கோடி ரூபாய் நேரடியாக பண பகிர்மானத்தை மத்திய அரசு மாநில அரசு கொடுத்திருக்காங்க. மறுபடியும் சொல்ற கேளுங்க ஐயா, 10 ஆண்டுகள்ல காங்கிரஸ் ஆட்சி தமிழகத்திற்கு நேரடியாக கொடுத்த பணம் திட்டம் மூலமாக இல்லை, பணமாக கொடுத்தது 1,52,000 கோடி. 11 ஆண்டுகள்ல நாம் நேரடியாக தமிழக அரசுக்கு மோடி ஐயா கொடுத்தது 6,14,000 கோடி. 5 மடங்கு அதிகமாக மாநிலத்திற்கு, தமிழகத்திற்கு மட்டுமே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க கொடுத்திருக்கிறாங்க. இதில் முதலமைச்சர் சொல்றார், ஆமா முதலமைச்சர் அவர்களே, உங்க மருமக சபரீஷன் கோடி கோடியா சம்பாதிக்கிறனால அந்த 12 லட்சம் ரூபாய் கீழே வரமாட்டார், அதனால உங்களுக்கு கோபமா?
இல்ல உங்க மகன் நடத்தக்கூடிய ரெட் ஜெயின்ட்ஸ் நிறுவனம் அவர்களுக்கு வரி விதிப்பு வைத்திருக்கிறாங்க, அவங்களும் 12 லட்சத்துக்குள்ள வரமாட்டாங்கன்னு கோபமா? நடுத்தர மக்கள் சந்தோஷமா இருக்கிறாங்க. அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்திலே வரி வேண்டாம் என்று மோடி சொல்லி இருக்கின்றார். 12 லட்சம் ரூபாய் வரை 87% இந்தியால வரி கட்டுறவங்களுக்கு வரி இல்லைன்னு சொல்றாங்க. அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. உங்களை போன்று காலையில சூரியன் உங்க உடம்புல படணும்னாவே 11 மணிக்கு ஏசி ரூம்ல இருந்து வெளியே வந்தா தான் சூரியன் உங்க மேல படும். 5:30 மணிக்கு சூரியன் படுறவங்க, 6 மணிக்கு சூரியன் படுறவங்க, காடு தோட்டத்துல ஆட்டுக்குட்டி வச்சு பொழப்பு நடத்துறவங்க, முருங்கைக்காயை பறிச்சு பொழப்பு நடத்துறவங்க, தேங்காய் மரத்தை வச்சு பொழப்பு நடத்துறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் சந்தோஷமா இருக்கிறாங்க ஐயா. ஏன்னா அவங்களுக்கு 5:30 மணிக்கு 6 மணிக்கு சூரிய வெளிச்சம் உடம்பு மேல படும். இந்த 11 மணி 11:30 மணிக்கு இரவில 2 மணிக்கு படுத்து தூங்கிட்டு காலையில 11 மணிக்கு எந்திரிச்சு 11:30 மணிக்கு வெளியே வர்றாங்கல்ல, அவர்களுக்கு மோடியின் மீது கோபம் தான் இருக்கத்தான் செய்யும். அந்த கோபம் இருக்கட்டும், அந்த கோபத்தை நாங்களும் வரவேற்கிறோம். அது போன்ற ஒரு கோபம் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவருடைய கோபம். வேற எந்த கோபம் இல்லைங்க. அது போன்ற ஒரு கோபம், வேற எந்த கோபம் கிடையாது. இன்றைக்கு நாம் இவ்வளவு செய்து கொண்டிருக்கின்றோம். முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள், விவசாயிகளா இருக்கலாம், மீனவர்களா இருக்கலாம், பால் பண்ணை நடத்துற விவசாயிகளுக்கு கிசான் கடன் அட்டை இந்தியால மட்டுமே 7.7 கோடி பேர் இருக்கு. இன்னைக்கு நமக்கு வரக்கூடிய விவசாயிகளுக்கு வழங்கக்கூடிய கடன் கிசான் கிரெடிட் கார்டு 3 லட்சத்திலிருந்து 5 லட்சமாக உயர்த்தி இருக்கின்றோம் இந்த பட்ஜெட்ல. இது ஒரு வரப்பிரசாதம். சிறு குறு நிறுவனங்கள் யாரெல்லாம் சின்ன சின்ன நிறுவனம் நடத்துறோமோ அடுத்த 5 ஆண்டுகள்ல 1.5 லட்சம் கோடி ரூபாய் மத்திய அரசு சிறு குறு நிறுவனத்திற்கு மட்டுமே கடனா கொடுக்க போறாங்க. இது வரப்பிரசாதம். சிறு குறு நிறுத்துறவங்களுக்கு, நிறுவனம் நடத்துறவங்களுக்கு கிரெடிட் கார்டு கொடுக்க போறாங்க. 5 லட்சம் ரூபாய் கிரெடிட் கார்டு, எங்கேயும் போய் பேங்க்ல நிக்க வேண்டாம். அந்த கிரெடிட் கார்டுல இருந்து 5 லட்சம் ரூபாய் வரை நேரடியாக பணம் எடுத்துக்கலாம். இது மத்திய அரசு. கேன்சர் உட்பட 36 உயிர் காக்கும் மருந்துகளுக்கு வரியை நீக்கி இருக்கின்றார்கள், கஸ்டம் டியூட்டியை நீக்கி இருக்கிறாங்க. இதுவும் முக்கியம். இன்னும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். கரூர்ல எத்தனையோ இடத்துல பார்க்கிறோம், நடுத்தர குடும்பத்தினுடைய குழந்தைகள், ஏழை தாயினுடைய குழந்தைகள் முதன் முதலா மருத்துவம் படிக்கிறாங்க. தாய்மார்கள் நல்லா கேட்டுக்கணுங்கம்மா. நீங்க 2014 மோடி ஐயா ஆட்சிக்கு வந்த பொழுது இந்தியாவில மருத்துவ சீட்டுங்க ஐயா, மொத்தமா மருத்துவம் எத்தனை பேர் படிக்க முடியும்னா 51,348, 51,000 பேர் தான் படிக்க முடியும்.
இன்னைக்கு மோடி ஐயா 11 ஆண்டுகள் கழித்து நம்முடைய ஆட்சியில மொத்தமாக மருத்துவ சீட்டை 51,000 இருந்ததை 1,17,000 உயர்த்தி இருக்கின்றோம். மருத்துவ கல்லூரி சீட் டபுள். மோடி ஐயா அதோட நிக்கல, அதோட நிக்கலீங்க ஐயா. சமூக நீதினா திமுக வாய்களையே பேசுற சமூக நீதி இல்லைங்க ஐயா. மருத்துவ கல்லூரி கட்டணும், சீட்டை அதிகப்படுத்தணும், அப்பதான் சீட்டு கிடைக்குங்க ஐயா. இருக்கிற 100 சீட்டுக்கு 1000 பேர் போட்டி போட்டா கிடைக்காது. இன்னைக்கு நாம டபுள் பண்ணி 1,17,000 கொண்டு வந்திருக்கின்றோம். இந்த பட்ஜெட்ல அறிவித்திருக்கின்றோம். அடுத்த 5 ஆண்டுகள்ல இன்னும் 75,000 மருத்துவ சீட்டை நாம் ஆட் பண்ண போறோம். அப்படி என்றால் 2030 முடியும் பொழுது 2 லட்சம் பேர் இந்தியால ஒரு வருஷத்துக்கு மருத்துவம் படிப்பாங்க. 2013ல 51,000 இருந்தது, இன்று 1,17,000 இருக்கிறது. இன்னும் 75,000 நம்ம சேர்த்த போறோம். அடுத்த ஒரு ஆண்டுல 10,000, அடுத்த 5 ஆண்டுல 75,000 புதிய மருத்துவர்கள், ஏழை தாயினுடைய பிள்ளைகள், விவசாயினுடைய பிள்ளைகள் மருத்துவர்களாக உருவாக்குவதற்கு இந்த பட்ஜெட்ல ஒரு மிகப்பெரிய அடித்தளத்தை பாரத பிரதமர் அவர்கள் அளித்திருக்கிறார். ஸ்விக்கி, ஜொமேட்டோ நண்பர்கள் இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா எல்லா ஊர்ல இன்னைக்கு வண்டியில் எல்லாம் நம்முடைய அன்பு சகோதரர்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க, ஹோட்டல்ல வேலை செய்யறாங்க. அவர்களுக்கு எல்லாம் இன்னைக்கு ஐயா கோடிக்கணக்கில் இருக்கிறாங்க இந்தியா. எல்லாத்துக்குமே இன்னைக்கு 5 லட்சம் ரூபாய் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய மருத்துவ காப்பீடு திட்டம் நேரடியாக அவர்களுக்கு இந்த பட்ஜெட்ல இருந்து நம்ம கொடுத்திருக்கிறோம் ஐயா. ஐயா கொடுத்துக்கிட்டே இருக்கிற ஒரு ஒரு திட்டமாக கடந்த 4 ஆண்டுகள்ல மட்டும் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் கரூர்ல அதிகமான பயனாளிகள் இருக்கிறாங்க. 38,600 கோடி ரூபாய் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிறோம். விவசாய கௌரவ நிதி விவசாய பெருமக்களுக்கு 6,000 ரூபாய், கடந்த 4 ஆண்டுகள்ல 6,209 கோடி ரூபாய். குழந்தைகளுடைய ஊட்டச்சத்தை உறுதி செய்யக்கூடிய போஷான் திட்டம் 2,796 கோடி ரூபாய். தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறையை மேம்படுத்தக்கூடிய உட்கமைப்பு திட்டத்திற்கு 5,753 கோடி ரூபாய். தேசிய சமூக உதவி திட்டம், அதாவது நம்முடைய முதியோர்களுக்கு உதவித்தொகை 2,480 கோடி. ஜல்ஜீவன் திட்டம், வீடு வீட்டுக்கு பைப்பு மூலமாக குடிதண்ணீர் 5,899 கோடி ரூபாய். கிராமப்புற மோடி வீடு 3,087 கோடி ரூபாய். கிராமப்புற சாலை திட்டம் 1,464 கோடி ரூபாய். தமிழ்நாட்டில் இன்னைக்கு நடக்கக்கூடிய மத்திய அரசு செய்யக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை நேஷனல் ஹைவே இன்னைக்கு மட்டுங்க ஐயா 46,000 கோடி ரூபாய்க்கு வேலை.